என் தங்கப்பிள்ளையே, இன்று உன் தாயானவள் உனக்காக கொண்டு வந்திருக்கின்ற இந்த அவசர செய்தியை நீ ஒருபோதும் தவிர்த்து விடாதே. உனக்காக உன் அம்மா உன் முன்னால் நிற்கின்ற இந்த நேரம், இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் நீ சரியாக செய்து கொள்ள வேண்டிய நேரம். நாளைய விடியலில் உன் இல்லத்திற்கு ஒருவர் வந்தே தீருவேன் என்று அடம் பிடித்து கொண்டிருக்கின்றார். வருவதோடு மட்டுமல்ல, 2 நாட்கள் உன் வீட்டில் இவர் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார். ஒரு முக்கியமான காரியத்தை உன் வீட்டில் நடத்த வேண்டும் என்பது இவர்களினுடைய விருப்பமாக இருக்கின்றது. ஒரு முக்கியமான விஷயத்தை உன் வீட்டில் செய்துவிட வேண்டும் என்பது இவர்களினுடைய எண்ணமாக இருக்கின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என்னவென்று என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ளும் இந்த நேரம் எதையுமே என் பிள்ளை நீ கவனமாக புரிந்து கொண்டால் அது போதும். எந்த இடத்திலும் இந்த வாழ்க்கையை நீ விட்டுவிடக்கூடாது. எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கையை நீ தவிர்த்து விடக்கூடாது. அம்மா சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையை சரியாக மாற்றி கொடுக்கும் என்பதனை நீ நம்பு. உன் வாழ்க்கையில் உனக்கான எல்லா உண்மைகளையும் நிறைவாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ நம்பு. என்றும் என்றென்றும் நான் இருக்கின்ற இந்த காலங்கள் உனக்கு வேண்டியபடி எல்லா விஷயங்களையும் சரியாக சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ விரும்பியபடி உனக்குரிய மாற்றங்களை எப்பொழுதும் நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நாளைய விடியலில் ஒருவர் வரப்போகிறார். அவர் உன் வாழ்க்கையில் ஒரு நம்பிக்கையையும் ஒரு மாற்றத்தையும் கொடுக்கப் போகிறார் என்றால் என் பிள்ளை நீ எக்காரணம் கொண்டும் அதை நீ விட்டுவிடக்கூடாது. எந்த தருணத்திலும் என் பிள்ளை இதை நீ இழந்துவிடக்கூடாது. உன் முன்னால் நிற்கின்ற இந்த தருணத்தில் நான் உனக்காக ஒரு விஷயத்தை சொல்கிறேன். ஒருவர் வருகிறார் என்றால் நிச்சயமாக அதனை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். இதனை நீ இன்று புரிந்து கொண்டாயானால் உனக்கு இருக்கின்ற கஷ்டங்கள் எல்லாம் பாதியாக குறைந்துவிடும். தெரியாததை தெரிந்து கொள்ள வேண்டுமா? நீ மட்டும் பேசிக்கொண்டே இருக்காமல் மற்றவர்கள் பேசுவதையும் செவி கொடுத்து கேட்க வேண்டும். எதிரில் பேசுகிறவர் என்ன சொல்கிறார், அவர் எந்த விஷயத்தை உன்னிடத்தில் சொல்ல வர நினைக்கிறார் என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். இது எப்பொழுதுமே நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். எந்த ஒரு விஷயத்தையுமே நாம் மட்டுமே பேசிக்கொண்டிருந்தால் அதற்கு எப்படி தீர்வு கிடைக்கும்? எதிரில் நிற்பவரையும் பேசவிட்டு என்னவென்று கேட்க வேண்டும் அல்லவா? இங்கு பலருமே இந்த தவறுகளைத்தான் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இங்கு பலருமே இது போன்ற தவறுகளால் தான் இந்த வாழ்க்கையில் பல உண்மைகளை தெரிந்து கொள்ளாமலேயே இருந்து விடுகின்றார்கள். அவசரம், எதை செய்தாலும் அவசரம்.
எந்த ஒரு விஷயத்தையுமே இந்த வாழ்க்கையில் இப்படி அவசரப்பட்டும் ஆத்திரப்பட்டும் நாம் செய்து கொண்டிருப்போமானால் நமக்கு எந்த ஒரு நல்லதுமே இந்த வாழ்க்கையில் கிடைக்காது என்பதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, என்ன வேண்டும் என்று நாம் எதிர்பார்த்திருந்தாலும் அந்த விஷயத்தில் நாம் கவனமாக நின்று மட்டுமே அதை பெற வேண்டும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் குழந்தையே, ஒருவரை மனதளவில் சாகடிக்கின்ற விஷயங்கள் என்ன தெரியுமா? இந்த 7 விஷயங்கள் தான் மனதளவில் ஒருவரை நிச்சயமாக வாழ விடாமல் செய்யும். முதலாவது தவறான முடிவுகள். நாம் ஒரு தவறான முடிவை எடுத்து விடுவோம், அதை நாம் செயல்படுத்தியும் விடுவோம். ஆனால் வயது ஏற ஏற, நாட்கள் செல்ல செல்ல நாம் இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்க கூடாது, அந்த நேரத்தில் நாம் எடுத்த முடிவுதான் இன்று நம்மை இந்த வாழ்க்கையில் இத்தனை துன்பப்படுத்தி இருக்கிறது என்று சொல்ல வைக்கும். அதனால் எந்த ஒரு முடிவை எடுப்பதாக இருந்தாலுமே நம்முடைய எதிர்காலத்தை நோக்கி பிற்காலத்தை நாம் என்னவென்று யோசித்து ஒரு முடிவை எடுக்க வேண்டும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. மனதில் நாம் எதையுமே சரியாக உணர வேண்டிய நேரம், இந்த வாழ்க்கை நமக்கு அத்தனையையும் சரியாக கொடுக்க வேண்டிய நேரம் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. உனக்காக நான் இருக்கின்ற இந்த காலங்களில் என் பிள்ளை எந்த விஷயங்களையும் எண்ணி கலங்காது நீ நின்று கொண்டிருப்பாயானால் உனக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொன்றும் நிறைவாக கிடைத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. கலங்காமல் இருந்தோமானால் வாழ்க்கையில் வருகின்ற எந்த ஒரு விஷயங்களும் நம்மை காயப்படுத்தாதபடிக்கு நமக்கான நம்பிக்கையை உறுதிப்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வராகி சொன்ன வார்த்தைகள் உனக்கு புரிகிறதா? ஒருவரின் வார்த்தை உன்னை காயப்படுத்தி விட்டது என்றால் எதற்காக வாழ்கிறோம் என்ற எண்ணத்தை உனக்குள் உருவாக்கும். உன்னை சுற்றி இருக்கின்ற பொய்யான உறவுகள், உன்னை சுற்றி பொய்யான உறவுகள் இருக்கிறது என்றால் அது உன்னை நிச்சயமாக சாகடிக்கும். தெரியாமல் செய்த தவறுகள் தெரியாமல் தான் செய்தாய் என்றாலும் அந்த தவறுகள் உன்னை இப்பொழுதும் பின்தொடர்ந்து வருகிறதல்லவா? நிச்சயமாக இதுவெல்லாம் உனக்கு மிகப்பெரிய அளவில் வேதனைகளை கொடுக்கும் விஷயங்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. அதே போல நீ அதிகமாக நம்பிய ஒருவரினுடைய திடீர் மனமாற்றம், நீ யாரை அதிகமாக நம்புகிறாயோ அவர் ஒருவரினுடைய திடீர் மனமாற்றம் நிச்சயமாக உன்னை மிகுதியான அளவில் வேதனைப்படுத்திவிடும், மிகுதியான அளவில் உன்னை காயப்படுத்திவிடும். அதனால் இதையெல்லாம் எண்ணி என் பிள்ளை நீ இனிமேலும் கலங்கிக் கொண்டிருக்காதே.
உன்னை விட்டு சென்ற நீ அதிகமாக நேசித்தவர்கள், இதுவெல்லாமும் நிச்சயமாக உனக்கு மிகுந்த மனக்குழப்பத்தை கொடுக்கும். காரணமே இல்லாமல் ஒருவர் உன்னை வெறுப்பதும், காரணமே இல்லாமல் ஒருவர் உன்னை கோபப்படுத்துவதும் நிச்சயமாக உன்னை சாகடிக்கின்ற விஷயங்கள்தான். மனதளவில் இதுவெல்லாம் நடக்கும் பொழுது நீ மனதளவில் நீ உன்னுடைய உயிரை பிரித்து விடுவாய். அதன் பிறகு என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையின் ஒவ்வொரு விஷயங்களையும் நீ கவனமாக புரிந்து கொள்ள யோசிப்பாய். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இனி எல்லா நிலையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய அத்தனையையும் என் பிள்ளை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள முடிவு செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் உனக்கு கிடைப்பது ஒவ்வொன்றும் சரியாகவும் நிறைவாகவும் கிடைக்கும். எப்பொழுதும் நீ உனக்கு வேண்டிய நிலைகளில் இந்த வாழ்க்கையை உனதாக்க வேண்டும் என்பதனை சற்று புரிந்து கொள். எதை எதிர்பார்க்கிறாயோ அது இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்க வேண்டும். நீ எந்த விஷயத்தை அடைய வேண்டும் என்று நினைக்கிறாயோ அந்த விஷயம் உன்னுடைய வாழ்க்கையாக நிச்சயமாக மாற வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னாலும் நான் வருகின்ற இந்த தருணங்கள் உனக்கு பேரதிர்ஷ்டங்களை நிச்சயமாக கொடுக்க வேண்டும் அல்லவா? உனக்கான மாற்றத்தையும் உனக்கான நம்பிக்கையையும் உறுதிப்படுத்தி கொடுக்கும் அல்லவா? இனி எல்லா நிலைகளிலும் என் பிள்ளை நீ யோசிக்கின்ற இந்த விஷயங்கள் உன்னை நிச்சயமாக மேன்மைப்படுத்தட்டும். எல்லா சூழ்நிலைகளிலும் உனக்கு கிடைக்கக்கூடிய இந்த உண்மைகள் உன்னை நிச்சயமாக பேரானந்தப்படுத்தட்டும். அத்தனைக்கும் நீ எதை பெற நினைக்கிறாயோ அதுவாகவே இந்த வாழ்க்கை உன்னை நிறைவாக மாற்றட்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். கலங்காது எல்லா நிலைகளிலும் இந்த வாழ்க்கையை உனதாக்க முயற்சி செய். தயங்காமல் எல்லா சூழ்நிலைகளிலும் இந்த வாழ்க்கையை உன் வசமாக்க நீ முடிவு செய். அத்தனையும் உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். அத்தனையும் இந்த வாழ்க்கையில் நீ விரும்பிய அந்த சந்தோஷத்தை உன் வசமாக்கி கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள். நாளைய விடியல் என்பது என் பிள்ளையே உனக்கு புதன்கிழமையினுடைய விடியல். நாளைய மாலை 6:45 சங்கடகர சதுர்த்தி ஆரம்பிக்கின்றது. சதுர்த்தி திதி விநாயக பெருமானை உன் இல்லத்திற்குள் கொண்டு வரக்கூடிய நேரத்தில் அவர் நாளையும் நாளை மறுநாளும் உன் இல்லத்திலிருந்து சில விஷயங்களை செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றார்.
என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு என்னவாகும் என்றும் ஏதுவாகும் என்றும் என் குழந்தை நீ நினைத்து கலங்காமல் எந்த இடத்திலும் உனக்குரிய நம்பிக்கையை உறுதியாக பெறுவதற்கு நீ தயாராக இருக்கின்ற இந்த நேரத்தில் உனக்கு வேண்டியதையெல்லாம் சரியாக உனக்கு கொடுக்க எப்பொழுதும் வருகின்ற இந்த தாயினுடைய அன்பு போல விநாயக பெருமானினுடைய அன்பும் உனக்கு நிறைவாக கிடைக்கப் போகின்ற நாள். நாளையும் நாளை மறுநாளும் 2 நாட்கள் உன் இல்லத்தில் தங்கியிருந்து இவர் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறார். உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைத்த பல கஷ்டங்களையும் இந்த வாழ்க்கையில் உனக்கு ஏற்பட்ட பல இன்னல்களிலும் இருந்தும் உன்னை மீட்டெடுத்து உனக்கான உண்மையான உணர்வுகளை, உன்னை சங்கடப்படுத்திய விஷயங்களை எல்லாம் நீக்கி உனக்குள் நிலையான மன நிறைவை கொடுக்க அவர் நினைக்கின்றார். இப்படி ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்ற உறுதி வந்துவிட்ட பிறகு இனி எதற்கும் என் பிள்ளை நீ கலங்கக்கூடாதல்லவா? இந்த வராகி உன் முன்னால் நிற்கின்ற இந்த நேரத்தில் எதையும் யோசித்து என் பிள்ளை தயங்கி நிற்கக்கூடாதல்லவா? உனக்கென அத்தனையிலும் நான் முன்னின்று தரக்கூடிய இந்த விஷயங்கள் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். எல்லாமும் கஷ்டம்தான், ஆனால் அது கடந்து போகும். வலிப்பது உண்மைதான், ஆனால் எப்பொழுதும் வலித்து கொண்டே இருக்கப் போவதில்லை என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். ஏமாற்றம்தான், ஆனால் அதிலிருந்து நீ கற்றுக்கொண்டே இருக்கிறாய். உன்னை மறந்து விட்டார்கள்தான், அதற்காக நீ வருந்த வேண்டாம். இனி யாரிடமும் எதையும் நீ எதிர்பார்க்க வேண்டாம் அல்லவா? எதையும் எதிர்பார்க்கவில்லை என்றாலும் நீ அந்த நொடியில் உணர்வாய் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நல்லது நடந்திருக்கிறது என்பதனை. உன்னுடைய வாழ்க்கையிலும் பல நல்ல விஷயங்கள் நடந்திருக்கிறது என்பதனை என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்வாய். இந்த நொடி இந்த நேரம் உன்னோடு நான் வரும் பொழுது உனக்கு வேண்டிய அத்தனை விஷயங்களையும் நான் சரியாக சொல்லிக் கொடுக்கும் காலம் உனக்கு முன்னின்று இந்த வராகி ஒவ்வொன்றையும் எடுத்துச் சொல்லும் பொழுது இதையெல்லாம் என் பிள்ளை ஒரு பொழுதும் நீ இழந்து விடாதே. உனக்கு வேண்டியதை எல்லாமும் நான் நிறைவாக நடத்தி கொடுக்கும் இந்த நேரம் எக்காரணம் கொண்டும் என் குழந்தை எதையும் நீ தொலைக்க நினைத்து விடாதே. சரியான சந்தர்ப்பத்தை நான் உனக்கு உருவாக்கி தருகின்ற இந்த நேரம் ஒவ்வொரு விடியலையும் என் பிள்ளை மனமகிழ்ச்சியோடு நீ எதிர்கொண்டால் போதும். உனக்கு வருகின்ற அத்தனையிலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கக்கூடிய அத்தனை சந்தோஷங்களும் நிச்சயமாக உனக்கு என்னவென்று புரிய வரும்.
எதையுமே நினைத்து இனி கலங்குவதற்கு இங்கு அவசியம் கிடையாது. எல்லா நிலையிலும் ஒரு நம்பிக்கையும் ஒரு மாற்றமும் உனக்கு கிடைக்க வேண்டும். எல்லா சூழ்நிலைகளிலும் நீ விரும்பிய வெற்றியும் உனக்கு கிடைக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இந்த நேரம் என் பிள்ளையினுடைய வாழ்க்கை பேரதிர்ஷ்டத்தை கொடுக்க வேண்டிய நேரம் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி நடப்பு அத்தனையும் தாயினுடைய அன்போடும் அரவணைப்போடும் எப்பொழுதும் உனக்குரிய மகிழ்ச்சியை நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. வராகி சொன்ன வார்த்தைகளில் உன்னுடைய வாழ்க்கை நிச்சயமாக கொஞ்சம் கொஞ்சமாக பல மாற்றங்களை தந்து கொண்டிருக்கிறது. நீ விரும்பியதை விடவும் உனக்கு சிறப்பான விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் கிடைத்து கொண்டே இருக்கிறது என்பதனை நீ உணர்ந்து கொள்ள தயாராக இரு. என் பிள்ளையே, யாரும் இல்லை எதுவும் இல்லை என்று சொல்லி கலங்குவதை விட நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான் என்று சொல்லி நீ பெருமகிழ்ச்சியோடு இரு. அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உனக்குரிய மகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுக்கும். நாம் எண்ணியது போல இந்த வாழ்க்கையில் எல்லாமும் நமக்கு கிடைக்கும் என்பதனையும் என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொள்வாய். உனக்காக எந்த நிலையிலும் உன் அம்மா நான் வரும் பொழுது இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக காக்கும். மிகப்பெரிய ஆயுதமாக இந்த தெய்வத்தின் அருள் உனக்கு கிடைக்கும். எதையும் விட்டுவிட எண்ணாதே. நாளைய விடியலில் ஓம் கங்கணபதையே நமக என்று நீ சொல்லிவிடு. நாளைய இரவு நேரத்தில் விநாயக பெருமான் நிச்சயமாக உன் இல்லத்தில் இருப்பார். அதுவும் உன் சங்கடங்கள், உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய கஷ்டத்தில் இருந்து உன்னை வெளிக்கொண்டு வராமல் நாளை மறுநாள் அவர் அங்கிருந்து செல்ல மாட்டார் என்பதனை புரிந்து கொள். எல்லாவற்றிலுமே நமக்கிருக்கின்ற ஒரு நம்பிக்கை இறை நம்பிக்கை. இறை நம்பிக்கை கொண்டவர்கள் ஒரு பொழுதும் இந்த வாழ்க்கை நமக்கு கொடுக்கின்ற இந்த உண்மைகளை விட்டுவிடக்கூடாது. இந்த வாழ்க்கை நமக்கு தருகின்ற சந்தோஷங்களை எந்த இடத்திலும் நாம் தொலைத்துவிடக்கூடாது என்பதில் கவனமாக இரு. என்றுமே நான் உன்னோடு வருகின்ற நேரங்களை நீ உன் வசமாக்கி விட்டாயானால் அதன் பிறகு எத்தனை பெரிய சூழ்ச்சிகள் நடந்தாலும் அதை உன்னால் எதுவும் உன்னை எதுவும் செய்ய முடியாது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.